Bhajo Nitya Govinda Nitya Govinda.
Vande Gurudev, Jai Jai Gurudev, Jai Shri Gurudev, Jai Jai Gurudev.
எனது பெயர் ராஜா அரவிந்த். ஆம், நான் திருவாரூரை சேர்ந்தவன். இப்போ வந்து நான் இங்கே திருப்பூரில் வசிக்கிறேங்கய்யா. இதுதான் என்னுடைய கேள்விங்க. அந்த இது வந்து நடை பயிற்சி தியானம் அப்படிங்கிறதுல வந்து இந்த நடைப்பயிற்சிங்கிறது வந்து ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அந்த வேகத்தில் தான் இருக்கணுங்களா அப்படிங்கிறத எனக்கு ஒரு ஐயம் இருந்து. இப்போ நான் இது வரைக்கும் இந்த பயிற்சிகள் எல்லாமே பண்ணிக்கிட்டு வரேங்கய்யா. நல்லா இருக்கு. இப்படி பண்ணும்போது நிதானமாக அந்த விஷயத்த பண்ணும் பொழுது மனதுக்குள்ள ஒரு மகிழ்ச்சியும், அதுக்கப்புறம் முகத்தில் வந்து ஒரு இயல்பாக சிறிய ஒரு புன்னகையும் வருது. அது நல்லாவே உணர முடியுது. அதுக்கு ரொம்ப நன்றிங்க. அதே மாதிரி இப்போது நடை அந்த நடைப்பயிற்சி தியானம் செய்யும் போதும் இயல்பாக யோசிச்சுட்டு அந்த நடையை வந்து கவனிச்சு இப்படி நடக்கும்போது கவனமாக வருது. பட் அந்த நடையினுடைய வேகம் வந்து இதுதான் சரியா என்னங்கிறது தெரியல. ஒருவேளை இப்போ இந்த வீடியோ ஒன்று போட்டிருக்காங்க, இந்த அளவில் தான் அந்த வேகம் இருக்கணுமா அப்படிங்கிறத ஒரு எனக்கு சந்தேகம், இந்த ஐயம் அப்படிங்கிறதுனால தான் உங்களுக்கு நான் வந்து இதை கேட்டிருக்கேன். நன்றிங்கய்யா, நன்றி.
ஐயா வணக்கம். திருவாரூரை சேர்ந்த ராஜா அரவிந்த் அவர்களுக்கு நடைப்பயிற்சியில் ஒரு சந்தேகம் கேட்டிருந்தீங்க, வீடியோவில் இருக்க மாதிரி நடக்கணுமா அப்படிங்கிறது. அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நிமிடத்தில் இரநூத்தம்பது தாட்ஸ் நம்ம உடம்பு மனதிலிருந்து வருது. ஒரு நிமிஷம் அறுபது செகண்டில் இரநூத்தம்பது தாட்ஸ் வரும். ஆர்டினரி பீப்புள் ரொம்ப ரிலாக்ஸாக ஜாலியாக இருக்கவனுக்கு அந்த அந்த மாதிரி இது நார்மலாக வரக்கூடிய ஒரு சமாச்சாரம். அதே நேரத்தில் ஒரு செகண்டில் வித்தின் செகண்ட் இருக்குது பார்த்தீங்களா, வித்தின் செகண்டில் அது வந்து ஒரு நிமிடத்தில் இரநூத்தம்பது தாட்ஸ் வருது. ஆனால் வித்தின் செகண்டில் இரநூத்தம்பது ஃபீலிங்ஸ் நம்ம உடலுக்குள்ளே வரும். அப்போ நம்ம எதையுமே எதையுமே பார்க்கறதில்ல பாருங்கள், நமக்கு நடந்துக்கிட்டு இருக்குது, நம்ம வந்து எதையுமே தெ தெரிஞ்சு தெரியல நமக்கு. அப்போ வந்து காலை நீங்கள் வச்சு எடுக்கும்போது ஒவ்வொரு ஒரு மண் கல் எது உங்களுக்கு பட்டாலும் உங்களுக்கு தெரியணும். கொஞ்சம் விழிப்பு மேம்படும் போது நீங்கள் ஆர்டினரியாக நீங்கள் வேகமாக நடந்துகிட்டு இருக்கும்போது, இப்போ நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டே இருப்பேன். பேசிகிட்டு இருக்கும்போதே என்னோடய இதய துடிக்கிறதை நான் பார்த்துட்ருப்பேன், என் மூச்சு காற்று உள்ளே போயிட்டு வெளியே வரதை பார்த்துட்ருப்பேன், எட உடல் முழுக்க இருக்கக்கூடிய உணர்வுகளையும் பார்த்துட்ருப்பேன், மைண்டில் வர தாட்ஸையும் பார்த்துட்ருப்பேன். அதே நேரத்தில் என்னை சுற்றி நடக்கிற சத்தங்கள் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு காக்கா கத்துது, ஒரு பைக் போகுது, ஒரு அம்மா பேசிகிட்டு இருக்காங்க, ஒரு ஆயா ஒன்று ஆடு ஓட்டிகிட்டு போகுது, கோழி ஒன்று கத்து, இதையும் பார்த்துட்ருப்பேன். மேலே ஃபேன் ஓடுற ஒரு சத்தம் கேட்குது, ஒரு சாண்டிங் பாருங்கள், ஓம் நமோ நாராயண ஓடிக்கிட்டு இருக்கு. இது எல்லாமே ஒரே நேரத்தில் பார்த்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருப்போம்.
அது வந்து உங்கள் விழிப்பில் வளர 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 வரக்கூடியது. எடுத்தோன்னே நீங்கள் வேகமாக நடந்தீங்கன்னா அந்த நூக்கன் கார்னரில் நடக்கக்கூடிய ஃபீலிங்ஸை நீங்கள் மிஸ் பண்ணிடுவீங்க, விழிப்பை மிஸ் பண்ணிடுவீங்க. அதனால் ஆரம்ப கட்டத்தில் கொஞ்சம் மெதுவாக நடந்தால் தான் உங்களால் வந்து பண்ண முடியும். ஏன்னா கால் பெருவிரல்லேருந்து ஹீல்ஸ் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அந்த இடத்துல ஏகப்பட்ட நரம்புகள் இருக்குது. பதினாலாயிரம் நரம்புகள் அங்கே வந்து முடியுது. அந்த நரம்புகளோட எல்லா ஃபீலிங்ஸும் நீங்கள் வாட்ச் பண்ணணும். அது முடியாது நம்மளால். ஒரு நாலோ அஞ்சோ ஆறோ தான் நம்மளால் வாட்ச் பண்ண முடியும். பரவாயில்ல, நாலோ அஞ்சோ ஆறோ வாட்ச் பண்ணணும். வேகத்தை அதிகப்படுத்தும் போது நாலு அஞ்சு ஆறு கூட வாட்ச் பண்ண முடியாது, ஒன்று ரெண்டு தான் வாட்ச் பண்ண முடியும். அதனால ஆரம்ப கட்டத்தில் அந்த மாதிரி நீங்கள் பயிற்சி பண்ண பயிற்சி பண்ண பயிற்சி பண்ண Vipassana தொடர்ந்து வரக்கூடிய பயிற்சி நீங்கள் அட்டன் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட விழிப்பு மேம்பட்டுக்கிட்டே போகும். ஒரே நேரத்தில் நாலஞ்சு விஷயங்களை நீங்கள் வந்து வாட்ச் பண்ண முடியும், ஹேண்டில் பண்ணுவீங்க, பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. முன்ன சொன்னோம் இல்லையா, நம்ம வந்து பைக்கில் தான் நான் போயிட்டுருக்கேன், அது த தன்னிச்சையாக கால் கீர் போடுது, கிளச்சு பிடி எக்ஸலேட்டர், ஆனால் என் மனம் ஃபுல்லாக வேறு எங்கேயோ இருக்குது. நான் போகக்கூடிய இடத்துக்கோ அல்லது என் காதலி மேலேயோ அல்லது என்னுடைய மனைவி மேலேயோ அல்லது என் நண்பன் மேலேயோ, இல்லை நான் ஒரு ஒரு கல்ச்சுரல் ஆக்டிவிட்டீஸ் ப்ரோக்ராம் போகிறோன்னா அந்த ஜாலிக்காக, இல்லை ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து ஒரு டூர் போகிறோம், இல்லை நீங்கள் சரக்கு அடிக்க போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த நினப்பு இங்கே வந்துடும். அந்த நினப்பில் வண்டி முறுக்கும் போயிட்டுருக்கும். பட் இங்கே இருக்கிறது எதுவுமே விழிப்பு இருக்காது. யாரோ ஒருத்தர் கூப்பிட்டா கூட அப்போ நமக்கு தெரியாது, நம்ம போயிட்டே இருப்போம் அந்த நினப்பில். ஏன்னா மனம் அங்கே போயிடுச்சு, உடம்பு இங்கே இருக்குது. அதனால் ஆரம்பத்தில் நீங்கள் மெதுவாக ப்ராக்டிஸ் பண்ணும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, மனமும் உடம்பும் ஒரே இடத்துல இருக்கிறதுக்காக இந்த பயிற்சி. நாளடைவில் நீங்கள் பயிற்சி பண்ண பயிற்சி பண்ண உங்கள் மனம் எவ்வளோ தூரத்துக்கு போனாலும் சரி, உடல் இருக்கிற இடத்துலேருந்து அவ்வளோ தூரத்துக்கு விரியும், விஸ்தரணம், உங்களோட ஆறா விரியும். அந்த மாதிரி பயிற்சிகள் தான் வரும். நீங்கள் அடுத்து போக போக தெரியும், முப்பது நாளுக்குள்ளே அதெல்லாம் வந்துடும் உங்களுக்கு. ரெகுலராக ஒன்றாந்தேதிலேருந்து முப்பதாந்தேதி வரைக்கும் ஒரு எல்லா பயிற்சியும் நீங்கள் அட்டன் பண்ணிங்கன்னா ஆறு அஞ்சு பயிற்சி இருக்கும் நினைக்கிறேன். அஞ்சு கிளாஸ் நடக்கும் ஒரு மாதத்தில். அஞ்சு நீங்கள் அட்டன் பண்ணிங்கன்னா நீங்கள் அந்த ஓரளவுக்கு அந்த அளவுக்கு வந்துடுவீங்க. அப்போ உங்கள் மனம் இங்கே இருக்கும். நீங்கள் பைக் கீர் மாற்றுறது, கிளச்சு பிடிக்கிறது, ஆக்சிலேட்டர் கொடுக்குறது எல்லாம் தெரியும், குறுக்க வரணும்னு தெரியும். அங்கே ஒருத்தர் சைடில் கூப்பிட்றாரு பற்றியா, அதுவும் உங்களுக்கு தெரியும். அதே நேரத்தில் நீங்கள் அங்கே போயிட்டீங்க பார்த்தீங்களா, உங்கள் காதலிக்கிட்டேயோ நண்பன்கிட்டயோ மனைவி எங்கேயோ ஒரு பக்கம் போனீங்க இல்லையா, அது வரைக்கும் இருக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் எல்லாம் தெரியும் உங்களுக்கு. விரிஞ்சு விரியறதுன்னு சொல்கிறது அது எல்லாமே உங்களுக்கு விழிப்புணர்வு வந்துடும். அப்போ நிறைய விஷயங்களை நீங்கள் விழிப்போடு பார்க்கணுன்னா அந்த அளவுக்கு மனதுக்கு வந்து பயிற்சி நம்ம கொடுத்தா தான் முடியும். அப்போ ஆரம்ப கட்டத்தில் நம்ம வேகமாக நடந்து பயிற்சி பண்ணக்கூடாது, மெதுவாக தான் பயிற்சி பண்ணணும். டீயை கூட டீ தண்ணி கட கடகடன்னு அண்ணாந்து குடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, எப்படி உங்களால் போகணும். சப்பி சப்பி குடிக்கும்போது அதை நீங்கள் சப்புறது, நாக்கில் போடுறது, நாக்கில் இருக்க உமிழ்நீர்கள் சுரக்கிறது, பதினஞ்சு விதமான என்சைம்கள் நாக்கில் சுரக்குது. ஸோ ஒவ்வொரு பக்கமும் இருந்து வரக்கூடிய உமிழ்நீர் சுரக்கிறதை நீங்கள் கவனிக்கணும். பதினஞ்சு உமிழ்நீர் வர்றதை நீங்கள் கவனிக்கணும். அது உள்ளே போகிறது, கார்டியாக்கில் டச் பண்ணுறது, அந்த உணவு குழாயில் போகிறது, இப்படி ஒன்று ஒன்றையும் நீங்கள் பார்க்கணும். கட கடகடன்னு அண்ணாந்து நம்ம குடித்தோம்னா நம்ம அதை பார்க்குறத மிஸ் பண்ணிவிடுவோம். அதே மாதிரி தான் நடக்கிறதும். வேகமாக நடந்தீங்கன்னா உங்களோட விழிப்பு குறைஞ்சி போயிடும். ஸோ அது முடியும் உங்களால். அது எப்போ முடியும்னா நல்லா பயிற்சி பண்ணதுக்கப்புறம் முடியும். ஒவ்வொன்றா நீங்கள் பயிற்சி பண்ணும்போது முடியும். எல்லா விஷயத்தையும் உங்களால் விழிப்பாக பார்க்க முடியும். அது உங்களை எங்கே கொண்டு சேர்த்தணுமோ கொண்டு சேர்த்துரும். நல்லதுங்க ஐயா.
என்ன புண்ணியம் செய்தேனோ?